சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் மாமாவும் நானும் வாக்கிங் போயிண்டு இருக்கோம். இந்த வாக்கிங் போற பழக்கம் எனக்கு வந்ததே மாமாவாலேதான். தஞ்சாவூர்ல இருக்கிற போது மாமாவுக்காகத்தான் வாக்கிங் போனேன். அப்போ எல்லாம் அது போரா இருக்கும். காலெல்லாம் வலிக்கும். விடிய காலம்பர 5 மணிக்கெல்லாம் மாமா எழுந்து தொட தொடன்னு ஒரு அரை நிஜாரையும் போட்டுண்டு நான் படுத்துண்டு இருக்கிற இடத்துக்கு வந்து வாக்கிங் ஸ்டிக்காலே லேசா என்னை தட்டி எழுப்புவார். ஏ குட்டியும் இம் எழுந்திரு, பொன் குழந்தை எவ்வளவு நாழி தூங்கறது? மாமாவோட குரல் கேட்டு நான் வாரி சுருட்டிண்டு எழுந்திருப்பேன். அவசர அவசரமா போய் முகத்தை அலம்பிண்டு பாவாடை தாவணியெல்லாம் ஒழுங்கு படுத்துண்டு வரவரைக்கும் மாமா வாக்கிங் ஸ்டிக்கோட ரேழியிலே உலாத்துண்டு இருப்பார். அந்த மாதிரி அவர் எனக்காக காத்திருந்தப்போ இவ்ளோ பெரிய மனுஷர் என்னை தனக்கு ஒரு துணையாக நினைத்து இருக்கிறார் என்று ஆரம்பத்திலேயே எல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையா கூட இருக்கும். நான் இல்லாத போது மாமா தனியா வாக்கிங் போவாரோன்னு நினைக்கிறப்போ பரிதாபமா கூட இருக்கும். அவர் தனிமையே போக்குவதற்கு நான் ஒரு துணையா வந்ததிலேயே மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம் போல இருக்குன்னு நினைச்சுக்குவேன். அப்புறம் அப்புறமாகத்தான் அதுவே எனக்கு ஒரு போரா போச்சு. மேலவீதி கோடியிலே வீடு. அங்கே இருந்து புறப்பட்டு தெற்கு அலங்கம் வழியா திரும்பி ஆஸ்பத்திரி ரோட்டை பிடிச்சு பெரிய கோவில் வழியா புது ஆற்று பாலம் வரைக்கும் போவோம். திரும்பி வரச்சி சிவகங்கை தோட்டம் வழியா வருவோம். சில நாளில் இந்த பக்கமா திரும்பி சேப்பண்ணாவாரி பக்கமெல்லாம் போயிட்டு வருவோம். மார்னிங் வாக் போகும்போதுதான் இது மாதிரி வேறு வேறு ரூட்டுகளிலே போவோம். சாயங்காலம் வாக்கிங் பெரிய கோவிலுக்கு போறது, பிரகாரத்தை ஒரு சுற்று சுத்துறது, சிவகங்கை தோட்டத்திற்கு வரது, அதையும் ஒரு சுத்து சுத்துறது. மேற்கு மூலையிலே ஒரு ஆலமரம் இருக்கே, அங்கே இருந்து கீழே பார்த்தா சிவகங்கை குளம் தெரியும். அந்த மேடையிலே போய் உட்கார்ந்துக்கிறது. 7 மணி வரைக்கும் அங்கே உட்கார்ந்து இருப்போம். அப்போயெல்லாம் இந்த மாமா பேசுற பேச்சும் அவர் கேட்கிற கேள்வியும் அவர் சொல்ற கதையும் எனக்கு அன்னைக்கு என்னை கார்லே ஏத்திண்டு போனானே அவனையே ஞாபகமூட்டும். பாக்குறவாளுக்கு பேர பொண்ணோட தாத்தா வாக்கிங் போறாருன்னு தோணும். என்ன பேசினாலும் கடைசியில் அந்த விஷயத்திலேதான் வந்து அவர் பேச்சு நிற்கும். அவன் உன்னை கூப்பிட்ட உடனே நீ சரின்னு கார்ல ஏறிண்டியாக்கும். இம் ஹம் முதல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன். மனப்பூர்வமா சொன்னியா? சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னியா? எனக்கு பயமாயிருந்தது, அதனால்தான் மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் எப்படி உனக்கு அந்த பயம் தெளிஞ்சது? பயத்தோட தான் ஏறிண்டேன். உனக்கும் அவனை பிடிச்சிருந்ததா? அப்படியெல்லாம் இல்லை. பின்னே எதுக்கு பயந்துண்டே ஏறிண்டே? மழை பெய்ச்சுண்டு இருந்தது. நல்ல மழையா? தொப்பமா நனைஞ்சுட்டியா? குளிர் வந்துடுத்தா? அந்த குளிர்லே யாரையாவது? இப்ப மாமா குரல் நடுங்கி அவசியம் மாதிரி கேட்கிறார். முகத்திலே ஒரு சிரிப்பு. கண்ணை சிமிட்டுக்கிறார். என் தோள் மேலே போட்டு இருக்கிற கையாலே நெருக்கி பிடிக்கிறார். எனக்கு அழுகை வருது. ஆனாலும் பயமாயிருக்கு. யாரையாவது இறுக்கி அணைச்சிண்டா தேவலாம் போல இருந்ததா? எனக்கு பதில் ஒன்னும் சொல்ல வரலே.
நெஞ்சமெல்லாம் உலர்ந்து போறது. தொண்டை குழியிலே வலிக்கிறது. சொல்லு, உனக்கு பிடிச்சுத்தானே இருந்தது? இந்த தோளின் பிடிச்சு குலுக்கறார். இல்லே, பிடிக்கலே. பொய் சொல்லாதே. உனக்கு பிடிக்கலேன்னா அப்படி நடந்து இருக்காது. அப்போ நான் நினைக்கிறேன், ஒரு நிமிஷம் சொல்லிடலாம்னு கூட நினைக்கிறேன். அந்த நினைப்பிலே மாமா மேலே இருக்கிற மரியாதையெல்லாம் போய் தேன்னு கூப்பிடணும் போல இருக்கு. இப்போ நீ பேசுறது செய்யறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலே. என்னை நீ இழுத்து இழுத்து அணைச்சிக்கிறதும் கன்னத்தை கிள்ளறதும் தொடையை நிமிண்டறதும் அப்படியே வயத்தை கிழிச்சுண்டு சாகலாம் போல இருக்கேடா. இருந்தாலும் சகிச்சுண்டு ஒண்ணுமே புரியாத அசடு மாதிரி நடிச்சுண்டு பல்லை பல்லை காண்பிச்சுண்டு மாமா மாமான்னு கொஞ்சரேனே, இதுக்கு அது தேவலாம். அப்படியே மனசுக்கு பிடிச்சு மகிழ்ந்து போய் இருக்கிறதாக அதுக்கு அர்த்தமில்லே. உன்னை மாதிரி அசிங்கம் பிடிச்ச பொம்பளை பொறுக்கிகள் கிட்டே சிக்கிண்டவாயெல்லாம் மனசுக்கு பிடிச்சு ஒன்னும் எதையும் ஒத்திக்கிறது இல்லே. சாகப் போற இந்த வயசிலே உன் மேலே எனக்கு ஆசை வரும்னு உனக்கு தோன்றதே, அந்த வயசிலே அவனுக்கு அது தோணி இருக்கப்படாதா? உன்னையே எனக்கு பிடிக்க வைக்க முடியும்னு நீ நம்புறதுனாலே அவனையும் எனக்கு பிடிச்சு இருந்திருக்கும் என்று நீ நினைக்கிற. அவனை பிடித்து இருந்தால் கூட உன்னை பிடிக்காது. கிழட்டு பிசாசே, எடுடா கையைன்னு எல்லாம் நறுக் நறுக்னு கேட்கணும் போல அகங்காரம் வருது. அத்தனையையும் சேர்த்து அப்படியே முழுங்கிக்கிறேன். அதுதான் தொண்டை குழியெல்லாம் வலிக்கிறது. நெஞ்செல்லாம் உலர்ந்து போறது. சில சமயத்திலே மாமா உபதேசம் பண்ணுவார். நம்ம சாஸ்திரங்களும் நம்ம வாழ்க்கையோட தர்மங்களும் பெண் மக்களுடைய ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது என்று சொல்லுவார். இயற்கையிலே அந்த விஷயத்திலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அடிப்படையான வித்தியாசம் உண்டாம். ஆண்கள் ஏக பத்தினி விரதனாக இருக்கிறதும் பலரை கல்யாணம் பண்ணிக்கிறதும் அவன் அவனோட மனோ தர்மத்தை பொறுத்ததாம். ஆனால் பெண்கள் ஒருத்தனையே கைப்பிடிச்சு அவனுக்கே உண்மையாக இருக்கணுங்கிறதைத் தவிர இயற்கையிலே வேற வழி கிடையாதாம். இதுக்கு அர்த்தம் ஆண்களை விட பெண்கள் தாழ்ந்து வாங்குறது இல்லையாம். அவளுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறதுனாலேயே அப்படி இருக்கணுமாம். இப்படியெல்லாம் சொல்றபோது அவர் மனுதர்ம சாஸ்திரத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் கூட ஆதாரங்கள் எடுத்துக் காட்டுவார். அவர் பேசுவது சில சமயங்களிலே கேட்கிறதுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். அவருடைய வாதங்கள் ரொம்ப லாஜிக்கலா இருக்கும். அவர் சொல்றதுக்கெல்லாம் எதிர் வெட்டு போடுறது போல கேள்விகள் என் மனசிலே தோணும். ஆனால் நான் கேட்க மாட்டேன். அவருடைய மனோபாவங்களும் அவருடைய வாக்கு சாதுரியமும் எனக்கு நன்னா தெரியும். அதனாலே மனசிலே தோணின அந்த கேட்காத கேள்விகளை நான் கேட்டிருந்தாலும் அவர் என்ன பதில் சொல்லுவாரோ அந்த பதிலும் அந்த கேள்விகள் தோன்றின மாதிரியே என் மனசுக்குள்ளே தோணும். அதனாலே அவரை நான் கேட்கிறதில்லை. கேட்ட பிரயோஜனமும் இல்லை. ஒரு தடவை நான் அவர்கிட்டே கேட்டேன்.
என் மனசிலே தோணின கேள்விக்கும் பதில் என் மனசிலே வராததனாலே கேட்டேன். இதுக்கு இவர் பதில் சொல்ல முடியாதுன்னு நினைச்சே கேட்டேன். பெண்கள் ஒருத்தனைக்கே உண்மையாக இருக்கணும்னு சொல்றீங்களே, மகாபாரதத்தில் திரௌபதி 5 பேருக்கு மனைவியா இருந்தாலே அதை எப்படி நம்ம சாஸ்திரம் ஒத்துண்டது? நான் தயங்கி தயங்கிதான் கேட்டேன். மாமாவை வசமாக மடக்கிட்டோம்னு நினைச்சு கேட்டேன். அவர் சொன்னார், நம்ம சாஸ்திரம் அதை ஒத்துக்காததுனாலேதான் அது மாறி போயிடுத்து. இன்னொன்னு நீ கவனிச்சியா? இந்த கான்டெக்ஸ்ட்லே குந்திதேவியை பத்தி கேட்கணும்னு உன் மனசிலே தோன்றதோனோ எனக்கு புரியறது. புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் அப்படி புத்திர தானம் பெத்துக்கிறது உண்டுங்கிறதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர அத்தனை பேருக்கும் குந்தி மனைவியா இருந்தான்னு இல்லே. அதுக்கு முன்னாலே பார்த்தா பாண்டுவும் திருதராஷ்டிரனும் வியாச பகவானால் தானம் அளிக்கப்பட்டவர்கள்தான். இதிகாசத்தில் இருந்து சாரங்களைத்தான் எடுத்துக்கணுமே தவிர சம்பவங்களை எடுத்துக்கப்படாது. இது மாதிரி விஷயங்களிலே மாமா பேச ஆரம்பிச்சாருன்னா ஏண்டா இவரை கேள்வி கேட்டோம்னு ஆயிடும். அதனாலேயே நான் அவரை கேள்வி கேட்கிறதில்லை. இதிகாச பூர்வமாக விளக்கிறது மட்டுமில்லாமல் விஞ்ஞான பூர்வமாகவும் விளக்க ஆரம்பிச்சிடுவார் மாமா. மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள் எல்லாம் அவர் வாதத்தை நிலைநாட்டுவதற்கு முட்டுக் கொடுத்துண்டு வந்து நிற்கும். 10 பெட்டை கோழிகள் இருக்கிற இடத்திலே ஒரு சேவல் போரும்பார். அவரை பொறுத்தவரைக்கும் ஒளிவு மறைவில்லாமல் ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதிங்கிறது ரொம்ப நியாயம்னு வாதம் பண்ணுவார். சில சமயங்களில் எனக்கு நிறைய புத்திமதிகள் சொல்லுவார். கொஞ்சம் கூட இங்கிதமோ இரக்கமோ இல்லாமல் உன்னை போல கெட்டுப்போன பெண்களுக்கு இன்னும் ஆரம்பிப்பார். அவர் அப்படி சொல்றது நியாயம் தானேன்னு நானும் தலையை குனிஞ்சு கேட்டுண்டு இருப்பேன். நீ இனிமேலும் கெட்டு போகாமே இருக்கணும்னு உன்னை இன்னொருத்தர் கையை எதிர்பார்க்காதவாளாக உன் சொந்த காலிலே நிக்கிறவளாக உருவாக்கிக்கணும். மாமாவோட இந்த ஒரு வார்த்தையைத்தான் நான் மந்திரம் மாதிரி எடுத்துண்டேன்.